om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் அனுப்புன விபூதியை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது. இத்தனை நாளா நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காம தானே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த. இப்போது நீ எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் சற்றும் எதிர்பாராத விதத்தில் சிறப்பாக நடந்து முடிஞ்சு உனக்கான மகிழ்ச்சியை தரப்போகுது. உன் வாழ்க்கையில நீ துயரங்களை தாண்டி ஜெயிக்கப் போகிறாய். துன்பங்களை தாண்டி உன்னை வலிமையான ஆளாக மாத்துறதுக்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது இனி எப்படி நீ தோத்து போக முடியும்? இதோ நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்க வந்திருக்கேன். நீ யாருக்கும் தீங்கு செய்யாம இருந்தாலே என் அருள் நிச்சயமாக உன்னை பாதுகாத்து வழி நடத்தும். இந்த உலகத்துல உன்னை சுற்றி இருக்க பொய்கள் எல்லாம் நிழலாக உன்னை விட்டு மறைஞ்சு போக போகுது. ஆனா உன்னுடைய உண்மையும் நீ வாழக்கூடிய உண்மையான வாழ்க்கையும் நெஞ்சில் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் நேர்மையோடும் இருக்கக்கூடிய உன்னை ஜெயிக்க வச்சு காட்டப்போகுது என் செல்வமே. இனி எந்த விதியாலும் எந்த வகையிலும் உன்னை தோற்கடிக்க முடியாத அளவுக்கு உன் அப்பன் murugan உனக்கு துணை நிற்க போறேன். என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னை இனி எந்த விதத்திலும் துக்கப்படவோ துயரப்படவோ விட்டுட மாட்டேன். இதுவரைக்கும் வேணும்னா நீ கண்களில் கண்ணீரோடு இருந்திருக்கலாம். ஆனா இப்போது என் விபூதியை தொட்டதின் காரணமாக உன் வாழ்க்கையில வெற்றியின் ஒளி பரவப்போகுது. கூடிய சீக்கிரமே இருளாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றி உனக்கான நல்லதையும் செய்ய போறேன். நீ செஞ்ச முயற்சிகளையெல்லாம் பாராட்டி உன்னை ஆசீர்வதிச்சு அருள் பாலிக்க உன் அப்பன் murugan விபூதியோட வந்திருக்கேன் என் செல்வமே. உனக்கு உதவ யாருமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து கவனமாக செய்யக்கூடிய, ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து வைக்கக்கூடிய பிள்ளையாக நீ இருந்ததால தான் நானே உனக்கு துணையாக வந்து நிற்க வந்துட்டேன். இனிமே நீ ஒவ்வொரு அடியையும் யோசிச்சு வைப்பது இன்னும் இன்னும் உனக்கான சிறப்பையும் மேம்பாட்டையும் முன்னேற்றத்தையும் உன் வாழ்க்கையில கொடுக்கும். எந்த விஷயத்தையுமே நினச்சதை உடனே சொல்லிடாம ஒரு முறைக்கு 1000 முறை மனசுக்குள்ள யோசி. அதே போல சொன்ன விஷயத்தை சொன்னபடியே செய்யணும்னு முழுசா நம்பிக்கை வை. நீ செஞ்சதை மறுக்காம அதன் மூலமாக நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அதன் விளைவை ஏற்றுக்கொண்டு நடைபோட தயாராகு. உன் வார்த்தைகள் எப்போதுமே உன் நம்பிக்கை பிரதிபலிப்பதாக இருக்கட்டும். உன்னுடைய செயல்கள் எப்போதுமே உன் நேர்மையை நிரூபிப்பதாக இருக்கட்டும் என் செல்வமே. உன் நெஞ்சில் உள்ள நம்பிக்கைதான் உன்னுடைய உண்மையான ஆயுதம். அதை நீ உறுதியாக பிடிச்சிக்கிட்டாலே எந்த விதத்திலும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. சோதனைகள் வந்துச்சுன்னா அது உன்னை செதுக்க வந்ததாக நினச்சிக்கோ. துன்பங்கள் வந்துச்சுன்னா அது உன்னை துடைக்க வந்ததாக நினச்சிக்கோ. துன்ப துயரங்கள் வந்துதான் உன் பிரச்சனைகளையெல்லாம் துடைத்தெறிந்து உனக்கான தைரியத்தையும் உனக்கான வலிமையையும் பலத்தையும் உன் வாழ்க்கையில கொடுக்குன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
எப்பவுமே என்ன நடந்தாலும் கடல் எவ்வளவு ஆழமோ அந்த அளவுக்கு ஆழமான பொறுமையோட இரு. மலை எப்படி பெருசா அசைக்க முடியாததாக இருக்கோ அந்த அளவுக்கு உன் மனசுல அசைக்க முடியாத தன்னம்பிக்கையோடு உறுதியாக நீ இருந்தீனா உன் வாழ்க்கை நிச்சயம் நல்லதாக மாற்றமுடையதாக முன்னேற்றத்துக்குரியதாக ஆகிவிடும். நீ ஒருபோதும் யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. ஏன்னா மாறிக்கிட்டே இருக்க இந்த உலகத்துல மனிதர்கள் குணம் மாறும்போது அப்புறம் அவங்க உன்னை கைவிட்டுட்டு விலகி போகும்போது அதை உன்னால் தாங்கிக்க முடியாதல்லவா? அதனால தான் யாரையும் நம்பி வாழாம உன்னை நம்பி வாழ பழகுன்னு சொல்கிறேன். உனக்கான நல்வழியை காட்டி உன்னை வாழ்க்கையில ஜெயிக்க வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் யாருக்காகவும் எந்த விஷயத்தையும் நம்பி போய் ஏமாந்துடக்கூடாது. எல்லாவற்றையும் உனக்கு நீயே நம்பிக்கோ. நீ இழந்ததையெல்லாம் திரும்ப உன் கைகளில் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan தயாரா இருக்கேன்னு ஏன் மேலையும் நம்பிக்கை வை. நீ கேட்ட விஷயம் இன்னும் உனக்கு நடக்கலையே கிடைக்கலையே நினச்சி வருத்தப்படாத. கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உனக்கான விஷயத்தை உன் கைகளில் வெற்றிகரமாக நான் ஒப்படைப்பேன் என் செல்வமே. நீ விருப்பப்பட்ட வேலை, நீ ஆசைப்பட்ட வேலை உனக்கு கிடைக்கணும் நீ காத்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதற்கான முயற்சிகள் எவ்வளவோ செஞ்சும் இன்னும் அது முழுசா முடிய மாட்டேங்குதே, அதற்கான பலன் கிடைக்கலையே நினச்சிதானே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. இதோ நீ நினைச்சது நடப்பதற்கு தடையாக இருக்கும் அத்தனை கர்ம வினைகளையும் துரத்தி அடிச்சிட்டு நீ கேட்ட விஷயங்களை உனக்கு வெற்றிகரமாக உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ எதிர்பார்த்த விஷயம் தாமதமாகுதே தள்ளி போகுதே நினச்சி பாதியிலேயே முயற்சியை கைவிட்டுடாத. தொடர்ந்து முயற்சி செஞ்சீனா அதற்கு உரிய பலனை நிச்சயமாக நான் உன் கைகளில் கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த அரசு வேலையும் உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கைய உன் அப்பன் murugan நான் பொறுப்பேற்று கொண்டிருக்கும் போது நீ நினைச்சது ஒருபோதும் நடக்காம போகாது. உன்னை விட்டு பிரிஞ்சு போன உறவுகளும் உன்னை வேணாம்னு சொல்லிட்டு நிராகரிச்ச உறவுகளும் உன்னை தேடி வரும்படி நான் செய்ய போறேன். அவங்க வரும்போது அதை தயங்காமல் ஏற்றுக்கொள்வாயா? உன்னை நினைச்சு கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல மனசுள்ள நல்ல உறவுகள் இன்னும் இந்த பூமியில இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க யாரு என்னங்கிறத உன் கண்களில் காட்டி உன் கூடவே அவர்கள் இருக்கும்படியும் செய்ய போறேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ உன் மனசுக்குள்ள தீய எண்ணங்களையும் தீய புத்திகளையும் வரவழைச்சு கொள்ளாதே. எப்போதும் நல்ல எண்ணங்களோட ஒழுக்கமா நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல எல்லா சூழ்நிலைகளையும் நான் சரி செய்வேன். வாழ்க்கைனா சின்ன சின்ன தவறுகளும் பிழைகளும் நடக்க தான் செய்யும். ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டு தப்பை மறந்து மன்னிக்க நீ தயாரான பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே.
எனக்காக நீ விரதம் இருந்து எத்தனையோ விதமான பூஜைகள் செய்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்காக சாதாரணமான இந்த விருப்பங்களையும் பிரார்த்தனைகளையும் கூட நான் நிறைவேற்றாம இருக்க மாட்டேன் என் செல்வமே. கண்டிப்பா உன் விருப்பப்படியே இனி உன் வாழ்வில் எல்லாம் நடக்கும். உன் மனசுல இருக்க எல்லா கஷ்டங்களையும் உனக்குள்ள இருக்க எல்லா கேள்விகளையும் குழப்பங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய எல்லா எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையில உன்னை உயர்த்தி பிடிப்பேன் என் செல்வமே. என் உயிருக்கு உயிரான குழந்தையான உன்னை நம்புனவங்கெல்லாம் உன்னை முதுகுல குத்திட்டு உன்னை ஏமாத்துறாங்களே நினச்சி வேதனை கொள்ளாதே. போர்க்களத்துல புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல, ஆனா வாழ்க்கையில புறமுதுகில் குத்துபவர்கள் வீரமானவர்கள் கிடையாது. அப்படிப்பட்ட கோழைகள் கதறி நடுங்கும்படியும் வருந்தி அழுகும்படியும் உன் முதுகுல குத்துறவங்களுக்கு உரிய தண்டனைய நிச்சயமாக நான் கொடுத்தே தீருவேன். உன் மனசுல இருக்கக்கூடிய பயத்தை எல்லாம் தூர தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்க்கையில் வெற்றி பெற தயாராகு. நீ தனிச்சு நின்றாலும் துணிஞ்சு நிக்கணுமே செல்வமே. உன் கூட நான் உனக்கு பின்னால நிழலாக தொடரும்போது நீ எதை பார்த்தும் அச்சப்படக்கூடாது. உன்னை எதிர்த்து நிற்பவர்களிடம் சில சூழ்நிலைகளின் காரணமாக நீ அவங்கள வேறு வழி இல்லாமல் எதிர்க்கிறன்றதை தெரியப்படுத்து. உனக்கே தெரியாம உன் முழு பலத்தையும் வலிமையையும் மற்றவர்களுக்கு உணர வைக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. உனக்கே தெரியாம உன் கூடவே இருந்து பல நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்க உன் அப்பன் murugan இன்னும் இன்னும் வருங்காலத்தில் உன் வாழ்க்கை முழுவதும் உன் கூட இருந்து உனக்கான நல்லதை செய்ய போறேன். நீ தயவு தாட்சண்யமின்றி உனக்கு எதிரியாக இருந்து உனக்கு எதிராக வேலை செய்பவர்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அவங்கள பற்றி நினைக்கிறத விட்டுட்டு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள்ல கவனம் செலுத்து. இதுவரைக்கும் நீ தொடர்ந்து துன்பங்களை அனுபவிச்சிருந்தாலும் இப்போது உன் வாழ்க்கை இன்பமயமானதாக அழகானதாக மாறும்படி செய்ய போறேன். உனக்கு ஆறுதல் சொல்லவும் உனக்கு உதவி செய்யவும் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது இனிமே நீ வலியோ வேதனையோ கொல்லக்கூடாது. எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்க போறேன். என்னுடைய பாதங்களை இறுக்கமாக பற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னை வேணாம்னு தூக்கி எறிஞ்சவங்களும் தேவையில்லைன்னு உதறி தள்ளியவர்களும் உன் காலடியில் வந்து கிடக்கும்படி நான் செய்ய போறேன் என் செல்வமே. நீ வாழுகிற காலம் வரையிலும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. ஒரு தாயை போல நான் உன்னை அரவணைச்சு உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்ய தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். உன் தாயின் கர்ப்பத்தில் நீ இருக்கும்போதே உன் தலையில எழுதி வச்ச விதிப்படிதான் இப்போது நீ என்னை வணங்கிக்கிட்டு இருக்க.
அது மட்டும் இல்லாமல் நீ செஞ்ச புண்ணிய கர்மாக்களும் உனக்கு துணையாக இருக்கிறதால இப்போ எல்லாமே நல்லபடியாக மாறப்போகுது. உன் கர்ம வினைகளையும் பாவங்களையும் அழிச்சிட்டு உனக்கான நல்வினைகளை நான் தரப்போகிறேன். என்னை சரணடைந்த உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாக நடக்கப் போகுது. உன் காத்திருப்புக்கு பலனாக நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் கொடுக்க போறேன். உன் மனசுக்குள்ள ஒரு புது உற்சாகம் தோன்றி நீ வாழ்க்கையில ஜெயிக்கப் போகிறாய் என் செல்வமே. உனக்குன்னு விதிக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில உன்னை சுற்றி இருக்கும் சில உறவுகளை சமாளிப்பதும் கையாளுவதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னு எனக்கு தெரியும். அவங்க மொத்தமும் சுயநல உருவமாக இருந்துக்கிட்டு உன்னை ரொம்ப பாடாப்படுத்துறதையும் உன் மனசு வருத்தப்படும்படி பேசுறதையும் பார்த்துட்டு தான் உன்னை காப்பாற்றி உனக்கு துணை நிற்பதற்காக இந்த murugan ஒரு அற்புதம் செய்ய போகிறேன். அதாவது நீயே யோசிக்காத வகையில், நீ சற்றும் எதிர்பாராத வகையில் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் உண்டாகும்படி செய்து அதன் மூலமாக எல்லாரும் உன்னை தூக்கி வச்சு கொண்டாடும்படியும் செய்யப்போகிறேன் என் செல்வமே. உன் மன வேதனைகளை எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு ஓம் சரவணபவான்னு என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொன்னீனா போதும். என் நாமத்தை உச்சரிக்கும் போது என்னுடைய முழு அனுகிரகமும் உன் கைகளிலேயே வந்து சேரும். நீ எப்போதும் எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். கஷ்டப்படுறதுக்கு பயந்துக்கிட்டே இருந்தீனா நீ இஷ்டப்பட்டதை அடைய முடியாது. வாழ்க்கையில சில கஷ்டங்களையும் கவலைகளையும் கடந்து வரும்போது தான் உனக்கான நல்லது நீ எதிர்பார்த்தது போல நடந்து முடியும். நீ செய்த நன்மைகள் எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு நீ செய்த உதவிகளையெல்லாம் ஏற்றுக்கிட்டு உனக்கு தீமையே செய்யக்கூடிய உறவுகளையும் நீ நம்பிக்கை வச்ச மனிதர்கள் உன்னை ஏமாத்தினதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். கூடிய சீக்கிரம் இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டுறேன். நீ நினச்சதை போல அவங்க யாரும் மாறப்போகிறதும் இல்லை, திருந்த போகிறதும் இல்லை. ஏன்னா உன்னை ஏமாத்தினவனும் உனக்கு தீங்கு செஞ்சவர்களும் பிறவியிலேயே கெட்ட குணம் உள்ளவர்களாக தான் பிறந்திருக்காங்க. அவர்களுடைய பிறவி குணத்தை யாராலும் மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ அப்படியே அவர்களை அவர்கள் போக்கிலேயே விட்டுவிடு. உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். எல்லா மனிதர்களும் எப்போதும் நல்லவர்களாக இருக்க மாட்டாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையின் கைதிகளாக கெட்டதை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்கன்றதையும் புரிஞ்சு நடந்துக்கோ. எப்போதும் நீ மகிழ்ச்சியோடு இருக்கணுங்கிறது தான் உன் அப்பன் முருகனின் ஆசை. உன் மனசுக்குள்ள நிறைய கனவுகள் இருக்குன்னு எனக்கு தெரியும். கஷ்டத்திலேயே பிறந்து வளர்ந்து ஆளான உனக்கு என் அருளால கண்டிப்பாக வசதியான சொகுசான சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். நீ எப்போதும் காலையில எந்திரிக்கும் போதே முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே எந்திரிச்சினா அதற்குரிய முழு பலனும் கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேரும். ஒரு சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில நீ நினைச்சது போல நடக்காம தடைப்பட்டிருக்கலாம். ஆனா அதுக்காக இப்போது மனம் கலங்கி போகாதே.
கூடிய சீக்கிரம் தடைப்பட்ட விஷயங்களும் தடங்கலான விஷயங்களும் தானாகவே உன் கைகளில் வந்து சேரும்படி செய்ய போறேன். நீ என்ன நினைக்கிறியோ அதை சிறப்பாக செயலாற்றுவதற்கான வேலைகளை பாரு. எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லதே நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ செஞ்ச காரியங்கள் எல்லாம், நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக கைகூடி வரும்படி என் அருளையும் ஆசிகளையும் உனக்கு அள்ளி தருகிறேன் என் செல்வமே. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாவற்றையும் நீ தைரியமாக செய்ய. மற்றவங்க மனசை நீ என்னதான் புண்படுத்தாம பார்த்து பார்த்து நடந்துக்கிட்டாலும், பார்த்து பார்த்து வார்த்தைகளை பேசினாலும் எல்லாருமே உன் மனசு புண்படும்படியாகவே நடந்துக்கிறாங்களே நினச்சி வருத்தப்படாத. இனி நடக்கப் போவது எல்லாமே என்னுடைய அருளாசிகளால் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இதுவரைக்கும் வேணும்னா கர்ம வினை உன்னை பாடாய் படுத்திருக்கலாம். கர்ம வினையின் காரணமாக நீ நிறைய துன்பத்தையும் தோல்வியையும் அனுபவிச்சிருக்கலாம். நீ அனுபவிச்ச மனவேதனைகளையும் மன கஷ்டங்களையும் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக தான் இப்போது உன் அப்பன் murugan உனக்கு நல்லது செய்ய வந்திருக்கேன். முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கையில என்னுடைய அருள் பார்வை பட்டு இனி எல்லாமே நல்லபடியாக சரியாகும். உனக்கு இருந்த திருஷ்டியெல்லாம் விலகி போய் இனிமே உன் வாழ்க்கைய நீ நல்லபடியாக வாழுவாய் என் செல்வமே. எப்போதுமே உன்னால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு நீ செய்யும்போது உனக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் உன் அப்பன் murugan உனக்காக முன்னின்று செய்து தருவேன்.